இந்த விழாவானது கிறிஸ்மஸ் பிறப்பு விழா, அதாவது கிறிஸ்து ஜெயந்தி என்று சொல்கின்றோம். கிறிஸ்து பிறப்பு விழா என்பது பகிர்வு விழா. இறைவன் தன் மகனை நமக்காக பகிர்ந்து கொண்டார். அவர் சிலுவையை ஏற்றுக்கொண்டு நமக்கு மன்னிப்பு வழங்கி நிலை வாழ்வை கொடுத்தார். நாம் கிறிஸ்துவைய நாம் ஒருவர் மற்றவரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். பகிர்வு என்று சொல்கின்ற பொழுது பொருளை மட்டுமல்ல, மாறாக அன்பை பகிர்ந்து கொள்ள வேண்டும், மன்னிப்பை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அன்பையும் மன்னிப்பையும் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது நாம் எல்லோரும் ஒரு தாய் மக்கள் என்ற உணர்வு நமக்கு மேலோங்கி இருக்கின்றது. இந்த விழா கொண்டாடுவதன் மூலமாக நாம் எல்லோரும் சமம், நம்மிடத்தில் பாகுபாடுகள் வேறுபாடுகள் இல்லை என்பதை நாங்கள் சுட்டி காட்டுகின்றோம். அதற்காக இந்த விழாவை எடுத்திருக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை அனைவர் சார்பாக கிறிஸ்து பிறப்பு விழா வாழ்த்துக்களும், வருகின்ற புத்தாண்டு ஆண்டோருடைய ஆசி நிறைந்த ஆண்டாக அமையவும் வாழ்த்துகிறோம், ஜெபிக்கிறோம். நன்றி இறையாசி.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.